அரும்பாடுபட்டு தமிழ் வளர்த்த திரு உ.வே. சாமிநாத ஐயரை போற்றி மதுரை காஞ்சியை இன்று தொடருவோம். 461வது வரியிலிருந்து 488வது வரி வரை கண்டுகொண்டு வருகிறோம். வண்டுபட பழுனிய தேன் ஆர் தோற்றத்து பூவும் புகையும் சாவகர் பழிச்சே. வண்டுகள் வந்து பூக்கள்ல மொய்க்கின்றன. அப்பொழுது பருவம் முதிர்ந்து இருக்கக்கூடிய அந்த பூக்களில் உள்ள தேன் இத்தோற்றத்தை உடைய மடம், அதாவது பள்ளி. பூவும் புகையும் சாவகர் பழிச்ச, பூக்கள், புகை என்றால் தூபம், இவைகளை கொண்டு வரக்கூடிய சாவகர்கள் அவர்கள் வாழ்த்துகின்றனர், போற்றுகின்றனர் அந்த பள்ளியில். சாவகர்கள் என்றால் என்ன? சிராவகர்கள் என்கின்ற சம்ஸ்கிருத சொல் சாவகர்கள் என்று தெரிந்திருக்கிறது. சிராவகர்கள் என்றால் செவி சாய்ப்பவர்கள், உபதேசம் செய்பவைகளை கேட்பவர்கள். அப்படிப்பட்ட சிஷ்யர்கள் சிராவகர்கள். அவர்கள் அங்கு பூக்களை கொண்டு வருகின்றனர், தூபத்தையும் கொண்டு வந்து ஆராதனம் செய்கின்றனர். சென்ற காலமும் வருவும் அமயமும் இன்று இவன் தோன்றிய ஒழுக்கமுடு நன்கு உணர்ந்து. இதுவரை நடந்த விஷயங்கள், இனி நடக்கப் போகும் விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய தபஸ்விகள் அந்த மடத்தில், அந்த பள்ளியில் இருக்கின்றனர். திரிகால ஞானிகள் என்று கூறலாம். நடந்த நடக்க போற விஷயங்களை அப்படியே உள்ளத்தில் கொண்டு வரக்கூடிய தன்மை, இயல் எப்படி வந்தது அவர்களுக்கு என்றால் அவர்களுடைய ஒழுக்கத்தினால் வந்தது. இது யோக சித்தி. இந்த யோக சித்தி அவர்களுடைய ஒரு சமம் தமம், மனவடக்கம், புலனடக்கம் இவைகளால் சம்பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். வானமும் நிலனும் தாம் முழுது உணரும்.
யோக சாஸ்திரத்தில் சம்யமம் என்று ஒரு அபியாசம் உள்ளது. திரயம் ஏகத்திர சம்யமஹா, தாரணா தியானம் சமாதி இம்மூன்றையும் பயின்று இம்மூன்றையும் ஒரே சமயத்தில் ஒரே விடத்தில் செய்வது சம்யமம் என்று பெயர். இப்படிப்பட்ட சம்யமத்தால் வானம் நிலன் முதலிய தியாவா பிருத்திவி என்று வேதம் கூறுகிறது அல்லவா, வானம் நிலம் இவற்றில் உள்ள பொருட்கள் யாவற்றையுமே உணரக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை கொண்டவர்களாக இந்த தபஸ்விகள் இருக்கின்றனர். சான்ற கொள்கை சாயா கை ஆன்று அடங்கு அறிஞர் செறிந்தனர் நோன்மார். தன் நிலைக்கு ஏற்ற தமக்கு அமைந்த விரதங்கள், இந்த விரதங்களை கடைபிடிப்பவர்கள். ஆனால் ஒரு அதிசயம், விரதங்களை கடைபிடித்தாலும் அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் இளைக்காமல் இருக்கின்றனர். விரதங்களை கடைபிடித்தும் தபஸ்விகளாக இருப்பதால் அவர்கள் அந்த விரதங்களால் மிகவும் இளைத்து போனார்கள் என்று இல்லாமல் அடங்கிய புலன்களை உடையவர்களாய், உள்ளத்தையும் அடக்கியவர்களாய், ஆனால் அவர்கள் சந்தோஷமாகவே புஷ்டியாகவும் துஷ்டியாகவும் இருக்கின்றனர். நெருங்கினராயிருந்து நோற்றற்கு கல் பொழிந்தன்ன இட்டு வாய்க்கரண்டை பல் புரிச்சிமிலி நாற்றி நல்குவர. கல்லில் ஓட்டை போட்டது போல் ஒடுங்கிய வாயை உடைய கமண்டலம், அந்த கமண்டலத்தை வடங்கள் உடைய நூல் உரியிலே தூக்கி அந்த கமண்டலத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த தபஸ்விகள். பிறருக்கு அருளுதலையே தன்னுடைய கொள்கையாக உடையவர்கள். கயங்கண்டன்ன வயங்கு உடை நகர்த்து.
வெயில் காலத்துல திண்டாடுபவர்கள் நல்ல குளிர்ச்சி மிகுந்த குளம் ஒன்றை கண்டால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட குளிர்ச்சியை தரக்கூடிய பள்ளி. இந்த தபஸ்விகளை கொண்டு, இந்த சாதுக்களை கொண்டு குளிர்ச்சியை தரக்கூடிய பள்ளி. செம்பு இயன்றன்ன செஞ்சுவர் புனைந்து, செம்பால் செய்தது போல நல்ல சிவந்த சுவரை உடைய பள்ளி. நோக்கு விசை தவிர்ப்பு மேற்கு உயர்ந்து ஓங்கி இரும்பூது சான்ற நரும் பூச்சேக்கையும். சுத்தி அந்த பள்ளியில் ஏராளமான பூக்கள், மலர்ந்த பூக்கள், கொல்லென்று மலர்ந்த பூக்கள், அந்த பூக்களோடு கூட விளங்குகின்ற இந்த பள்ளி என்று இது மூன்றாம் பள்ளி. முதலில் கடவுட்பள்ளி என்கிறதை கூறினார். அடுத்தது அந்தணர் பள்ளி என்கிறதை கூறினார். இப்பொழுது இது மூன்றாம் பள்ளி. பூச்சேக்கை, சேக்கைங்கிறது பள்ளி. இந்த இப்படிப்பட்ட இந்த மூன்றாம் பள்ளி, இந்த பள்ளியையே பொதுவாக சிலர் என்ன கருதுகின்றனர் என்றால், இதுதான் சமணர்களுடைய பள்ளி என்று கருதுகின்றனர். இதை சமணர்களுடைய பள்ளி என்று கூறுவானே என்றால், சமண சமயத்தை சேர்ந்த துறவிகள், முக்கால ஞானிகளாக இருப்பவர்கள், யோக சித்தர்கள், நிலம் வானம் முதலியவைகளை நன்கு அறிந்தவர்கள், சமண சமயத்தைச் சேர்ந்த இந்த சித்தர்கள் கையில் கமண்டலங்களை ஏந்தியவர்கள். இங்கு கூறப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதற்கு பொருந்தும் என்றும் அறிஞர்கள் கருதுகின்றனர். ஆனால் அடியேனின் பார்வையில் இங்கு இப்பொழுது சொல்லப்பட்ட குணாதிசயங்கள், இந்த பள்ளியில் தங்கியிருக்கக்கூடிய தபசிகளுக்கு சொல்லப்பட்ட குணாதிசயங்கள் சமண சமயத்தில் உள்ள தபசிகளுக்கு மட்டும்தான் சேர்ந்ததா? அவர்களுக்கும் சேர்ந்ததுதான், இல்லை என்று கூறவில்லை. அவர்களுடையது மட்டும்தானா என்று பார்த்தோமாகில், பொதுவாகவே ரிஷிகளுக்கு இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கத்தான் இருந்திருக்கின்றன.
வைதிக தர்மத்திலும் வேதங்களில் வர ரிஷிகளாக இருக்கட்டும், ராமாயணம் முதலிய இதிகாசங்களில் வரக்கூடிய ரிஷிகளாக இருக்கட்டும், அவர்கள் யோக சித்தர்களாக இருந்திருக்கின்றனர். தன்னுடைய தியானத்தால் வானம், புவி முதலியவைகளுடைய ஞானத்தை பெறுபவர்களாக இருக்கின்றனர். முக்காலத்தில் உள்ள உண்மைகளையும் கண்டு அறிபவர்களாக இருந்திருக்கின்றனர். அவர்களிடம் சிஷ்யர்கள் வந்து கற்றுக்கொண்டு இருக்கின்றனர். இந்த எல்லா குணங்களுமே சனாதன தர்மத்திலேயே இருக்கக்கூடிய, வைதிக தர்மத்திலேயே இருக்கக்கூடிய ரிஷி முனிவர்களுக்கும் பொருந்தும் என்கிறதுனால் தனித்த முறையில் இது சமணர்களைத்தான் சாரும் என்று அடித்து பேச முடியாது. அடியேன் பார்த்தவரை பரவலாக எங்கும் சங்க இலக்கியத்தில் சமணர்களை பற்றியோ சமணர்களின் தனித்துவமாக இருக்கக்கூடிய கொள்கைகளை பற்றியோ வராததால் இப்பாடலையும் நாம் சமணர்களை குறிக்கக்கூடியது என்று எடுத்துக்கொள்ள முடியுமா என்று தெரியவில்லை. இது ஏன் அகஸ்தியர் முதலிய ரிஷி முனிவர்களை பற்றியதாக இருக்கக்கூடாது? பொதுவாக ரிஷி முனிவர்கள் இப்படித்தான் வாழ்ந்திருக்கின்றனர். அவர்களுடைய பள்ளியாக அவர்களுடைய ஆசிரமமாக ஏன் இருக்கக்கூடாது என்கிறதுதான் முக்கியமான விஷயம். இதை சமணர் பள்ளி என்று கூறுவதற்கு ஒரே ஒரு யூகம் என்ன என்றால், அதனால்தான் இப்படி தோன்றியிருக்கும் சில அறிஞர்களுக்கு. பூவும் புகையும் சாவகர் பழிச்ச என்று வருகிறது. சாவகர் என்கிறது சம்ஸ்கிருத சொல் சராவகஹா என்கிறதனுடைய திரிபு. இந்த சாவகர் என்கிற சொல் சமண சமயத்தின் சொல் என்பதனால் இப்பள்ளி சமண பள்ளியாக இருந்திருக்கக்கூடும் என்று யூகிக்கின்றனர். இந்த சாவகர் என்கிற சொல்லை பற்றி நாளைய தினம் காணலாம்.